கடைசியில் சார்லி சாப்ளின் கதைதான் மைக் மோகனுக்கு. இனி என்ன செய்வார்? வாங்க பார்க்கலாம். மைக்கை கையில் எடுத்து பாட ஆரம்பித்து விட்டால் அங்கு இவர்தான் நாயகன். கமல், ரஜினி படங்களுக்கே டஃப் கொடுத்து விடுவார். இவரது படம் வெள்ளி விழாதான். அதனாலேயே இவரை வெள்ளி விழா நாயகன் என்று அழைத்தனர். உதயகீதம் பாடுவேன் என்று இவர் மைக்கை பிடித்து பாடும்போது நமக்கே அவர் மீது இனம் புரியாத ஈர்ப்பு உண்டாகும். அவ்வளவு ஒரு ரசனை அவரது பாடி லாங்குவேஜில் இருக்கும். நிலாவே வா என்று அவர் சோகம் கலந்து பாடும் காதல் பாடல் நம் நெஞ்சை இன்னும் வருடுகிறது. இவர் தன் சுயத்தை காட்டி உருவம் படத்தில் நடித்தார். படம் பிளாக் ஆனது. அதன் பிறகு இவருக்கு சொல்லும்படி எதுவும் வரவில்லை. நீண்ட இடைவேளைக்கு பிறகு கோட் படத்தில் வில்லனாக நடித்தார். ஆனால் படம் ஹிட்டானது. இவருக்கு பெரிய வரவேற்பு இல்லை. கோட் படத்தில் நீண்ட தாடி வைத்துக் கொண்டு வந்தார். ஆனால் யாரும் அவரை கண்டு கொள்ளவில்லை. அது கம்பேக் ஆகவில்லை. அதற்கு முன் ஹரா என்ற திகில் படத்தில் ஹீரோவாக நடித்தார். அதுவும் இவ்வளவாக வரவேற்பு பெறவில்லை. சார்லி சாப்ளின் ஹாலிவுட்டில் மிக சிறந்த நகைச்சுவை ஜாம்பவான். கமல் கூட இவரை இன்ஸ்பிரேஷனாக வைத்து புன்னகை மன்னனில் சாப்ளின் என்ற ஒரு கேரக்டரில் நடித்திருந்தார். இவரது படங்களை பார்த்து சிரிக்காதவர்களே இருக்க முடியாது. எல்லாமே ஆக்ஷனில் கொண்டு வந்திருப்பார். டயலாக்கே இவருக்கு தேவையில்லை. இவரை பற்றிய ஒரு வருத்தமான தகவல் உண்டு. சார்லி சாப்ளினின் மாறுவேட போட்டி நடந்ததாம். அதில் அவரே கலந்து கொண்டாராம். ஆனால் அவர் தோற்று போய்விட்டாராம். அது மாதிரிதான் இப்போது மைக் மோகனின் கதையும் ஆகிவிட்டது. அவருக்கு சுரேந்தர் டப்பிங் கொடுத்தவரை உச்சத்தில் இருந்தார். அதுதான் அவரது உண்மையான முகம் என மக்கள் நம்பினர். ஆனால் உண்மையான குரலில் பேசி நடித்ததும் அவருக்கு மதிப்பில்லாமல் போய்விட்டது. மௌனராகத்தில் சந்திரகுமாராக நடித்த மோகன் மீண்டும் வெள்ளி விழா நாயகனாக ஜொலிப்பாரா, மௌனராகம் சந்திரகுமாராக மாறுவாரா என்பதே அனைத்து ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.